வணக்கம். இன்றைக்கு சோசியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்கா, ரொம்ப பிரபலமா போய்கிட்டு இருக்கிற ஒரு செய்தி என்னன்னா, பல்வகை திறமைகளை தன்னகத்தை கொண்டு வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து முன்னுக்கு வந்து திரைப்பட துறையில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்து அனைவரையும் தன்னுடைய பலகுரல் நிகழ்ச்சியினாலே சிரிக்க வைத்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைந்து இன்று அனைவராலும் அறியப்படுகிற போற்றப்படக்கூடிய ஒரு நல்ல திரைப்பட நடிகர் சமீபத்தில் மறைந்த திரு ரோபோ சங்கர் அவர்கள். திடீர்னு எனக்கு இதை பத்தி பேசணும், அவரை பத்தி பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்ததுனால இந்த பதிவை போடணும்னு நான் ஆசைப்பட்டேன். அவருடைய மறைவுக்கு திரைப்படத்துறையிலிருந்து பிரபல நடிகர்கள், ரொம்ப ஃபேமஸான நடிகர்கள் அனைவருமே, அத்தனை நடிகர்களும் அவருடைய இறப்பிற்கு வந்து அஞ்சலி செலுத்தியதை நாம் தொலைக்காட்சி, சோசியல் மீடியா, யூடியூப் சேனல்கள்ல நாம் லைவாக பார்த்தோம். அனைவரும் வந்து ஆறுதல் கூறினார்கள். கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று, அப்படி அனைவரும் வந்து ஆறுதல் கூறிக்கொண்டிருக்கிற சமயத்தில் ரோபோ சங்கர் அவர்களுடைய மனைவி அவர்களால் அழ முடியவில்லை. நானும் பல வீடியோக்களிலே பார்த்தேன் அழுகிறார்களா என்று. ஆனால் அவர்களால் அழ முடியவில்லை. ஒருவேளை நான் இப்படி நினைக்கிறேன், அழுது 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 அவருடைய கண்ணீர் வற்றி விட்டது, இனி அழுதால் கண்களிலிருந்து கண்ணீர் வராது என்ற ஒரு நிலைமையை நான் புரிந்து கொண்டேன். அவர்களுக்கு என்ன செய்ய முடியவில்லை, அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்ற காரணத்தால் அப்படி ஒரு இறுக்கமான ஒரு சோகமான ஒரு முகத்துடன் அவர்கள் காணப்பட்டார்கள். வந்தவர்களை எல்லாம் கையெடுத்து வணங்கினார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் அங்கே நிகழ்ந்தது. அதை தான் நாம் பார்த்தோம். ஆனால் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் அவர்களுடைய மனைவி நடனம் ஆடினார்கள் என்ற ஒரு செய்தி பலவிதமான விமர்சனங்களோடு இன்றைக்கு சோசியல் மீடியாவிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை குறித்து பல பேர் பல கருத்துக்களை சொல்லி இருக்கிறார்கள். நடிகர் எஸ்.வி. சேகர் அவர்கள் கூட மிக அருமையான ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார்கள். இன்றைக்கு சோசியல் மீடியா என்பது நல்லது. ஆனால் இந்த நல்ல சோசியல் மீடியாவிலே ஒரு விஷயம் வந்து ட்ரெண்டிங் ஆயிடுச்சுன்னா அதை நம்ம அப்படியே நம்ம வந்து அந்த ட்ரெண்டிங்கான விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணி அதை ஒண்ணுக்கு அதை பலவிதமான ஒரு குழப்ப சூழ்நிலைகள், அதுல எவ்வளவு உண்மை இருக்குன்னு தெரியாது. பட் ஆனா நம்ம அந்த சோசியல் மீடியாவில் அதை வேற மாதிரி கொண்டு போய் விடுகிறார்கள். ஒருவேளை நிறைய சப்ஸ்கிரைப் கிடைக்கணுமோ அல்லது நிறைய லைக் கிடைக்கணுமோ அல்லது நிறைய பேர் ஷேர் பண்ணணுமோ அப்படிங்கிற எண்ணத்துல எதையாவது ஒண்ணு போட்டு அவர்களை அவருடைய மனங்களை வாட செய்து விடுகிறார்கள். சோசியல் மீடியா என்பது அனைவருடைய கருத்துக்களையும் தெரிவிக்கக்கூடிய ஒரு களம், உண்மைதான். ஆனால் சோசியல் மீடியாவிலே நாம் ஒரு விமர்சனத்தையோ அல்லது ஒரு கருத்தையோ நாம் சொல்லுகிறோம் என்றால் அது அந்த கருத்துக்களை தெரிவிக்கிற நபர்கள், இப்படி சொல்றேன், நம்முடைய கருத்துக்கள் சோசியல் மீடியாவில் மற்றவர்களை வாழ வைக்கணுமே தவிர இந்த கருத்துக்களை கேட்டு அவர்களை சாகடிக்க கூடாது. சோசியல் மீடியாக்களை விமர்சனங்களை தெரிவிக்கலாம், உண்மையான விமர்சனங்கள் உண்மையான கருத்துக்களை தெரிவிக்கலாம். எனக்கு மனசுல தோன்றது எல்லாம் நான் ஒரு விமர்சனமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா அது அழகல்ல. ஆனால் அவர்கள் ஆடுகிறத நம்ம பார்க்கும் போது உண்மையிலே அவங்க வந்து அப்படிப்பட்ட ஒரு வேதனையோடு அவர்கள் ஆடுகிறார்கள். நான் இப்படி எடுத்துக்கிறேன் பாருங்க, எல்லோரும் அஞ்சலி செலுத்தினார்கள், எல்லோரும் ஆறுதல் கூறினார்கள். அவரோட நெருங்கிய நண்பர் ஒருவர் கூட பண மாலையை கொண்டு வந்து அவர் போட்டார். மறைந்த நம்முடைய முன்னாள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய புதல்வன் அவர்கள் ஒரு கவர்ல கொடுத்தார்கள். இப்படி பல பேர் பலவிதமான அஞ்சலியை செய்தார்கள், உதவியை செய்தார்கள். ஆனால் எல்லாரும் ஒவ்வொரு விதத்திலே அஞ்சலி செலுத்தினார்கள். ஆனால் தன்னோடு வாழ்ந்த, தன்னோடு மகிழ்ச்சியாயிருந்த, தன்னுடைய குடும்பத்தை வாழ்வின் மிகப்பெரிய உச்சத்துக்கு எடுத்துட்டு வந்த தன்னுடைய கணவன் இறந்து விட்டான் என்ற ஒரு துக்கம், அவர்களுக்கு அந்த அஞ்சலியை எப்படி செலுத்துவது என்று தெரியவில்லை. ஆனா பலரும் சொல்லுகிறார்கள், இருவரும் மேடையிலே நடனம் ஆடினார்கள், நடனம் ஆடிக்கொண்டிருக்கும் போது ஒருவரை ஒருவர் நேசித்தார்கள் என்று. ஆனால் தன்னுடைய அஞ்சலியை அவர்கள் நடனத்தின் மூலமாக காண்பித்திருக்கிறார்கள், வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நான் நினைக்கிறேன். கண்ணீர் இல்ல, கண்ணீர் வரல, அழ முடியல. ஆனா இது ஒரு துக்கத்தின் வெளிப்பாடு. அவருடைய கண்ணீரை, அவருடைய அஞ்சலியை அவர்கள் நடனத்தின் மூலமாய் அவர்கள் தன்னுடைய கணவனுக்கு செலுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நீங்கள் அந்த நடனம் ஆடும்போது நீங்க பாருங்க அவருடைய முகத்தை, அப்படி ஒரு துக்கம், கணவன் இறந்து விட்டாரே அப்படி ஒரு துக்கத்துல தன்னுடைய நடனத்தின் மூலமாக அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். அதனால சோசியல் மீடியா என்பது நல்ல கருத்துக்கள், மக்களுக்கு பிரயோஜனமான செய்திகள், மருத்துவ குறிப்புகள், ஆரோக்கியங்கள், படிப்பு விஷயங்கள், அரசியல் விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், குடும்ப வாழ்வியல் விஷயங்கள், இப்படி பல விஷயங்களை இன்றைக்கு சோசியல் மீடியா மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. அநேக யூடியூப் சேனல்கள் தந்து கொண்டிருக்கிறது. நல்லது. ஆனால் சில கருத்துக்கள், விமர்சனங்களை நாம் மற்றவர்கள் மீது சொல்லும் போது அவருடைய மனநிலைமை, அவர்கள் இதை ஏன் செய்தார்கள், எதற்கு செய்தார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஆகவே உண்மையான விமர்சனங்களை நாம் சோசியல் மீடியாவிலே நாம் பதிவிடுவது சால சிறந்தது. எனக்கும் அருமையான ரோபோ சங்கர் அவர்கள் இறந்த செய்தி மிகவும் வருத்தத்தை கொடுத்தது. வாழ்வில் மிக உச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கிற அருமையான நடிகர், அவருடைய நகைச்சுவையினாலே அநேகரை சிரிக்க வைக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவை நடிகர் மிக இள வயதிலே அவர் மரணத்தை தழுவிக்கொண்டார் என்பது எல்லோருக்கும் வருந்தத்தக்க செய்தி. அப்படி அவர் குடும்பத்தில் எல்லோரும் வருந்தி கொண்டிருக்கிற பொழுது அவருடைய மனைவி நடனம் ஆடினார்கள் என்பதை ஒரு சோசியல் மீடியால வேற விதமா நாம ஒரு கருத்தை நம்ம பதிவு செய்வது அவ்வளவு நல்லதல்ல என்பது என்னுடைய கருத்து. ஆகவே நாம் பதிவிடுகிற கருத்துக்கள் மற்றவர்களை வாழ வைக்கட்டும். அப்படிப்பட்ட கருத்துக்களை சோசியல் மீடியாவிலே நாம் பகிர்வோம். நன்றி.